என்னோடய தங்கச்சி வில்லேஜ் அசிஸ்டண்ட்டாக இருக்கிற ஊருக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போனால் அந்த ஊரில் எல்லாருக்குமே ஒரு வில்லேஜ் அசிஸ்டண்ட்டாக இருந்தாலும் அந்த பொதுமக்கள் கிட்ட ரொம்ப ஒரு பாண்டிங், நல்ல பாண்டிங் உருவாயிடும். ஏன்னா அந்த ஊரில் இருக்கிற அத்தனை வேலைகளையும் பார்க்குறது விஏஓ, அப்புறம் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்ல அவங்களோட நடந்துக்கிற விதம் தான் ஒருத்தரை தீர்மானிக்கிறது. அதனால என்னோடய தங்கச்சி எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். பொதுமக்கள் அந்த அளவுக்கு ரொம்ப பாசமாக பேசுவாங்க, அவ்வளோ ஒரு அன்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லேயுமே அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி என்னை ஒரு நாள் கூட்டிகிட்டு போச்சு. என்ன ஊருக்கு தெரியுமா? சொன்னால் என் தங்கச்சி வேறு திட்டுமே. சரி, என் தங்கச்சியே பார்க்காட்டி போனாலும் அவங்க வீட்டுக்காரர் பார்த்துட்டு சொல்லிடுவார். சரி பரவாயில்ல. அப்புறம் என்ன ஊருன்னா கொடுக்கூருங்கிற ஒரு கிராமம். அங்கே ஒரு வீட்டுக்கு போனோம். அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்களா, அக்காவை கூட்டிகிட்டு வா, பலாப்பழம் மாம்பழம்லாம் இருக்குது, எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் ஒரு ஊருக்கு போகும்போது அப்படியே என் தங்கச்சி கூட அந்த வீட்டுக்கு போனோம். அவங்க போனதுமே சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட வச்சு தான் அதுக்கப்புறமா கொல்லைக்கே கூட்டிகிட்டு போனாங்க. முந்திரி காடு, முந்திரி சைடு எங்கள் ஊர் பக்கம் எல்லாமே முந்திரி தான், பனைப்பயிர். அந்த முந்திரி காட்டில் எல்லா இடத்துலையுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாமரமாவது வச்சுருக்காம இருக்க மாட்டாங்க, ஒரு பலா மரமாவது இல்லாமல் இருக்காது. கிராமங்களில் எப்போவுமே பழ வகைகள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி நான் போனதும் ஒரு பெரிய பலாப்பழத்தை வெட்டி போட்டுட்டாங்க. அது கொஞ்சம் வெடிச்சிருந்துச்சு. ஏன்னா அது கொஞ்சம் பெரிய பழமாக இருந்துச்சு. அதில் இருக்கிற சுளைகளும் நல்லா பெருசு பெருசாக இருந்ததுனால வெடிச்சிருச்சு. அது இது பண்ணி போட்டாங்க. அதை அறுத்து விட்டாங்களாச்சா, அதோட சேர்ந்து ஒரு 3-4 காய் கொட்டிடுச்சு. பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா? இந்த பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஒரு பழம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதில் இந்த பலா காயில் அந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பு இருந்ததுன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் பழுக்காதான். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த எப்போவுமே பலாப்பழம் வாங்கும்போது அந்த முள் இருக்குது பார்த்தீங்களா, முள் ரொம்ப நெருக்க நெருக்க இருக்கிறத பார்த்து வாங்கக்கூடாது. கொஞ்சம் அது கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தான் நம்ம வாங்கினாக்கோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒடுக்கு ஒடுக்கு இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது போல் அப்புறம் அதெல்லாம் அறுத்துக்கிட்டு பக்கத்து கொல்லைக்கு அப்படியே பாருங்களேன், இது அப்படியே வரிசையாக போகிறோம். மாமரம், பலாப்பழம், பலாமரம் இதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் இதுவும் அவங்க கொல்லை தான், அப்படியே வரிசையாக இருந்துச்சு. இது இப்போது பலா வகைகளில் பல வகைகள் உண்டாச்சா, இதில் இது ஒரு வெரைட்டி. இந்த வெரைட்டி என்னென்னா, இந்த நான் போனதுக்கு அப்புறமா அப்போ கூட எனக்கு இதோட வெரைட்டி தெரியாது. ஒரு வீடியோவில் பார்த்தேன் இது என்ன வெரைட்டி அப்படிங்கிறது. இந்த பழம் எப்படி இருக்குமா, இது அறுத்து விட்டாங்க. அறுத்து விட்டதுமே இந்த பலா பழம் அப்படியே இதாக போயிடுச்சு. அதில் கையில் கூட எடுக்க முடியல. எடுத்தால் ரொம்ப அப்படியே கொல கொல கொலன்னு இருந்துச்சு. அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு வெரைட்டி. இது என்ன வெரைட்டின்னா கன்னியாகுமரி சைடில் சொல்லுவாங்களாம், கஞ்சி பழம்னு சொல்லுவாங்களாம், கஞ்சி வர்க்கன்னு சொல்லுவாங்களாம். அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்களா, கூழாம்பழம்னு சொல்லுவாங்களாம். இந்த மாதிரி ஒரு வெரைட்டியும் இருக்குது. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச வெரைட்டி என்னென்னா, கறிப்பலாங்கிறது சமையலுக்கு பயன்படுத்துகிறது. நாட்டுப்பழம் நமக்கு தெரியும், நம்ம நாட்டுப்பழம் தெரியும். அப்புறம் இன்னும் நிறைய வகைகள் இருக்குது. அயனி பலா வந்து கன்னியாகுமரி சைடில் இருக்கும். அதுவும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் விலை ரொம்ப அதிகம் நம்ம சைடில் இருக்கும்போது. அப்புறம் அந்த முந்திரி கொட்டைலாம் பறித்து அதை கொண்டு வந்து அந்த மரங்களுக்கு கீழே கொண்டு வந்து போட்டு பழத்தெல்லாம் திருகிட்டு கொட்டையை எடுத்துகிட்டு போவாங்க. அப்படியே அந்த பழங்கள்லாம் அப்படியே கொட்டிடுவாங்களா. கொட்டினதுக்கப்புறமா ஆடு மாடுகள்லாம் சாப்பிட்டது போக அப்படியே மரங்களுக்கு அது எருவாயிடும். Okay, bye.